வணக்கம், welcome back to PVA traders. 6th October 2025 இன்னைக்கு மார்க்கெட்டினுடைய கீ ஹைலைட்ஸ்லாம் என்ன அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் ஏன் நல்லா ரேலி ஆச்சு இன்னைக்கு, Adani Stocks லாம் ஏன் ரொம்ப மேலே போகல அப்படின்றத பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் post market report, pre market report, financial related information, market related news இது எல்லாமே நம்ம டெய்லி பேசிஸில் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். டெஃபினட்டாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஓவரால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ரேலியாகி மேலே போயிட்டு இருந்தது. ஸோ ஏன் நல்ல ரேலி ஆச்சு, அதுக்கு என்னென்ன செக்டர்ஸ்லாம் வந்து அதுக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து Nifty IT index. Nifty ஐடியினுடைய இண்டெக்ஸை பார்க்கும்போது அது ஒரு 2.28% வந்து மேலே போயிருந்தது. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, TCS னுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து 9th announce பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மார்க்கெட் வந்து இது நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டாக வரும்ன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணுது. ஸோ அதனோட இம்பாக்ட் வந்து IT stocks எல்லாமே இன்க்ளூடிங் TCS, Infosys, Tech Mahendra இது எல்லாமே நல்லா ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் கொடுத்தது. TCS அலோன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3% வந்து நல்லா கீ கான்ட்ரிபியூட்டராக இருந்திருக்கு. ஐடி நிஃப்டியை மேலே மூவ் பண்ணுறதுக்கு ஒரு கீ கான்ட்ரிபியூட்டராக அது இருந்திருக்கு. அடுத்த செக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா Bank Nifty. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 0.93% வந்து நல்லா மேலே போயிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹெச்டிஎஃப்சி, கோடக் மஹிந்திராவுக்குலாம் அதனுடைய கியூட்டு ரிசல்ட் வந்திருக்கு. அந்த கியூட்டு ரிசல்ட்ஸ்லாம் பாசிட்டிவாக இருக்குது. அதனோட இம்பாக்ட் வந்து பேங்கிங் செக்டர்ஸ்லாம் நல்லா மேலே போயிட்டு இருக்கு. ஸோ Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 0.93% வந்து மேலே போயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா hospital sector. Overall health sector பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல மூமெண்டம் இருந்துச்சு. அதில் வந்து மெரினா பார்க்கும்போது இந்த Max health care, Apollo hospitals இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் இருந்துச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்சூரன்ஸ் பாலிசியில் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எது மாதிரியான பாலிசிஸ் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, இந்த பாலிசியினுடைய சேலஞ்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பாக இந்த பாலிசியை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க, CGHS அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம்ல இந்த இன்சூரன்ஸ் எடுத்தவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய சேலஞ்சஸாக இருந்துச்சு. கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்ன்றது அவங்களுக்கு பெரிய சவாலாக இருந்துச்சு. அது மாதிரி வந்து அவங்களுக்கு இந்த ரீஃபண்டும் வந்து உடனே கிடைக்கிறதில்ல. அந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட்டை வந்து ரொம்ப டைம் எடுத்து அது நிறைய அப்ரூவல் ப்ராசஸ் போய் ரொம்ப டிலே எடுத்து தான் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ அந்த பாலிசியை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நியூ பாலிசிஸ் படி பார்க்க போனாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு இப்போ ரேட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஸோ இதனுடைய அஷூரன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய இம்பாக்ட் வந்து டெஃபினட்டாக அது ஹெல்த் செக்டருக்கு ஒரு பாசிட்டிவ் திங்ஸாக பார்க்கப்படுது. இது வந்து ஒரு 13th அக்டோபர்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக இது ஒரு நல்ல நியூஸ் தான் ஹெல்த் செக்டர் பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ப்ராடராகவே நீங்கள் ஓவரால் எல்லா மார்க்கெட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பாசிட்டிவ் மூவ்மெண்ட் தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து IT sector, bank sector, hospital அப்படின்னு பார்க்கும்போது ஓவராலே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் தான். அது இல்லாமல் இப்போ வந்து எல்லாமே இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனுடைய இம்பாக்டும் மார்க்கெட்டை வந்து ஒரு மேல் நோக்கி புஷ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ஒரு டிராபேக் என்ன, ஸோ எந்த இண்டஸ்ட்ரி வந்து ஓரளவு கீழே போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மெட்டல் அண்ட் எஃப்எம்சிஜி தான் வந்து இன்னைக்கு ஓரளவு கீழே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு காரணம் வந்து ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஓவரால் மார்க்கெட் வந்து நல்ல மூவ்மெண்ட்ல போனாலும் கூட Adani Stocks பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பெரிய ஒரு மூவ்மெண்ட்டம் இல்லை. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஏசிசி சிமெண்ட் எடுத்துக்கோங்க, அதானி என்டர்பிரைசஸ் எடுத்துக்கோங்க, அதானி போர்ட்ஸ் எடுத்துக்கோங்க, அதானி கிரீன், இல்லை மற்ற எந்த Adani Stocks எடுத்தீங்கன்னா கூட அது ஒன்றும் பெரிய அளவில் ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்கல. அதாவது வந்து ஓவரால் மார்க்கெட் நல்லா ரேலி ஆகும்பொழுது இந்த ஸ்டாக்ஸ்லாம் பெருசாக ஒரு மூமெண்டம் கொடுக்கல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏசிசி சிமெண்ட்ஸ் வந்து அம்புஜா சிமெண்ட்ஸ் அந்த குரூப்ல வரும். இது அதானியுடைய கம்பெனிஸ் தான். ஸோ இதில் வந்து பார்க்க போனீங்கன்னாக்கா 2015-16 வந்து அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது ஏதோ ஒரு இன்அக்யூரேட் டேட்டா கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து ஒரு 14 க்ரோஸ் வந்து 14.22 க்ரோஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெனால்ட்டி இப்போ அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அது இல்லாமல் இன்னொரு பெனால்ட்டி இருக்குது. அது வந்து 2018-19 ஏதோ இன்அக்யூரேட் டேட்டா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அனதர் பெனால்ட்டி ஒரு 8.885 க்ரோஸ். ஸோ அவங்க வந்து அதானி வந்து இதுக்கு மேலே அவங்க மேபி அவங்க கோர்ட்டில் இதுக்கு அப்பீல் பண்ணலாம். ஸோ இல்லை அவங்க வந்து கவர்மெண்ட்டோட பேசலாம். இந்த பெனால்ட்டியை ரிமூவ் பண்ணுவாங்களான்றது தெரியல. பட் ஓவரால் இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து அதானி ஸ்டாக்ஸ்லாம் வந்து பெரிய இம்பாக்ட் கொடுக்காததுக்கு ஸோ இது ஒரு காரணம். That's all for this video. I think இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.